சாமி ஃபோட்டோவில் சாமி இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். அது ஒரு பேப்பர், அது ஒரு பிரிண்டட் பேப்பர் தான்.
ம்.
பூ வந்து சாமி கேட்கல, ஊதுபத்தியும் சாம்பிராணி போதும். இந்த ஊதுபத்தி சாம்பிராணி மட்டும் சாமி கேட்டுதா? இப்போ நீங்கள் வரீங்க இங்கே அப்படின்னு நான் வந்துட்டேன், மதியான நேரம் ஆச்சு, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பீங்களா?
ம்.
அதாவது ஒரு பூஜை, எங்கள் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டோம், நம்ம கோயிலில் ஒரு பூஜை, இந்த மாதிரி கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு பூஜை, இப்படி பூஜை பூஜை நம்ம சொல்கிறோம்ல, அதோடைய அர்த்தம் யாரையாவது கேளுங்களேன். பூவும் ஒரு டம்ளர் தண்ணியும், பஞ்சபாத்திர தண்ணி, இது ரெண்டு இருந்தால் எப்பேற்பட்ட பூஜையும் செய்துக்கலாம். ஒரு பூ இருக்குது, அற்புதமான பூ, ரொம்ப ரொம்ப நல்ல பூ. அந்த பூவுக்கு வந்து பூஜைக்காக அதை பறித்து ஒரு வீட்டில் கொஞ்சம் பூஜைக்காக வந்தேன். சாமி என்ன அது சுடுகாட்டு பூவை கொண்டு வந்துட்டீங்கன்றாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் மக்களே, welcome to itamilthaai. So நம்ம கூட வந்து AGNI RUDHRAN GURUJI இருக்காரு. இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன விஷயங்கள் சொல்ல போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம்
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி. பொதுவா பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வீட்டுல வந்து சாமி போட்டோ வச்சிருப்பாங்க. ஆனா கச்ச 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 கச்சன்னு நிறைய போட்டோ வச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சாமி போட்டோ வச்சு அதுக்கு வெறும் ஊதுவத்தி சாம்பிராணி காட்டினா போதும், நீங்களாம் அதுக்கு வந்து பூ போடணும்ன்ற அவசியமும் இல்லை, அது வந்து சாமி கேட்கறதும் இல்லை. ஆனா இருக்கிற போட்டோவை அதை நல்லா மரியாதை இடத்துல வச்சு நல்லா கரெக்டா வந்து ஊதுவத்தி போட்டாலே போதும், விளக்கேத்தனா போதும்ன்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது யார் சொன்னாலும் எனக்கு தெரியாது. ஆனால் நானும் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டு காலம் ஆன்மீகவாதி அப்படிங்கிறத அடிப்படையில் நானும் பேசுகிறேன். பூ வந்து சாமி கேட்கல, ஊதுபத்தியும் சாம்பிராணி போதும். இந்த ஊதுபத்தி சாம்பிராணி மட்டும் சாமி கேட்டுதா?
அது கரெக்ட்.
சாமி எதையுமே கேட்கலங்கிறதான் விஷயம். நாம தான் ஒரு மாதிரி இப்போ நீங்கள் வரீங்க இங்கே அப்படின்னு நான் வந்துட்டேன், மதியான நேரம் ஆச்சு, எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பீங்களா?
ஆஹா.
கேட்க மாட்டீங்க. ஆனால் நம்ம தான் வந்தவங்களுக்கு மரியாதை செலுத்தணுங்கிற விதமாக சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்றீங்களான்னு கேட்கறது உண்டு, இல்லை சாப்பிடுங்கன்னு சொல்கிறது உண்டு. ஸோ இது மாதிரி தான் கடவுள் எதையும் கேட்கல. கடவுள் மேலே நம்ம வச்சிருக்கிற மரியாதையின் அடிப்படை தான் நம்ம இதெல்லாம் செய்கிறோம்.
ம்.
அதனால் பூ போடக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது.
முதல்ல ஒரு விஷயம் நான் சொல்லுவேன். சாமி ஃபோட்டோவில் சாமி இருக்கிறதா நம்ம நம்புகிறோம். அது ஒரு பேப்பர், அது ஒரு பிரிண்டட் பேப்பர் தான்.
ம்.
சிலை கூட கிடையாது. சிலையாக இருந்தால் கூட எப்பா ஒரு விக்கிரகத்தில் பவர் இருக்கும்னு முடிவு பண்ணலாம். அது கூட அகவாகனம் பண்ணாதான். வெறும் விக்கிரகத்துக்கும் எந்த பவரும் கிடையாது. அதுக்கு தகுந்த நபர் அதுக்கு அகவாகனம் பண்ணி பவர் கொடுக்கணும், பிரதிஷ்டை கொடுக்கணும். அப்போ தான் சாமி ஃபோட்டோங்கிறது ஒரு பேப்பரில் ஒரு பிரிண்ட் ஆகுது. அதில் மட்டும் என்ன பவர் வந்துடும்? என்னன்னா நம்பிக்கை நமக்கு.
ம்.
இதில் பிள்ளையார் இருக்காரு, இதில் முருகர் இருக்கிறாரு, இதில் பெருமாள் இருக்காங்க, இதில் சிவபெருமான் இருக்காரு, பார்வதி இருக்காங்கன்னு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் கடவுள். அந்த நம்பிக்கையை கொடுக்கறது அந்த ஃபோட்டோஸ் தான். இல்லைன்னா அந்த ஃபோட்டோஸுக்கு மரியாதை கிடையாது. ஒன்றும் இல்லை, ஒரு நல்ல ஒரு பெருமாள் படமோ சிவன் படமோ பெட்ரூமில் யாருன்னா மாட்டிக்குவாங்களா?
ஆஹா.
ஏன் பேப்பர் தானேன்னு கம்முன்னு இருப்பாங்க. ஐயோ பெட்ரூமில் வேணாம்ப்பா, நம்ம அப்படி இப்படிமா இருப்போம், சாமி படத்தை வச்சுக்கின்னு அப்படின்னு நம்புறாங்கல்ல. இந்த நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கைக்கு உண்டான அந்த ஃபோட்டோக்கு தான் நம்ம பூ போட்டு அதுக்கு ஒரு மரியாதை செஞ்சு அதுக்கு பொட்டெல்லாம் வச்சு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு நமக்கு ஒரு ஆரத்தி காட்டுறதோ கற்பூரம் காட்டுறதோ இதெல்லாம் பண்ணுறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வேலை செய்யுதே, நல்லா தானே வேலை செய்யுது. எவ்வளோ பேர் வேண்டது நடக்குது வீட்டில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவுக்கு.
ம்.
இதான் சொல்லுவேன், ஆன்மீகம் அப்படிங்கிறதும் கடவுளுங்கிறதும் ஒரு அற்புதமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கை முழுசாக நம்புறவங்களுக்கு நல்லா தான் வேலை செய்யுது. ஸோ அதனால் அதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. தாராளமாக அதுக்கு பூ போட்டு மரியாதை செய்வது தான் சிறப்பு.
ம்.
அதாவது ஒரு பூஜை, எங்கள் வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டோம், நம்ம கோயிலில் ஒரு பூஜை, இந்த மாதிரி கிரகப்பிரவேசத்துக்கு ஒரு பூஜை, இப்படி பூஜை பூஜை நம்ம சொல்கிறோம்ல, அதோடைய அர்த்தம் யாரையாவது கேளுங்களேன், தெரியாதுன்னுவாங்க.
தெரியாதுன்னுவாங்க.
பூஜை பூஜைன்னு சாமி கும்பிடுவோம், இதுதான் பூஜை.
<laughs> எங்க அம்மா கும்பிட்டாங்க, எங்க பாட்டி கும்பிட்டாங்கன்னுவாங்க.
பாட்டி கும்பிட்டாங்க, வீட்டில் செஞ்சாங்க. பூஜை அப்படின்னாலுமே பூவை பிரதானமாக வைத்து செய்வது தான் பூஜை. பூ ஜெய், பூவு பிரதானம்.
பூ. ஓ!
அதாவது எந்த சாமியை வணங்குறதா இருந்தாலும் புஷ்பம் பிரதானம். பூ வந்து பிரதானமாக இருக்கணும். அங்கே பூவும் ஒரு டம்ளர் தண்ணியும், பஞ்சபாத்திர தண்ணி, இது ரெண்டு இருந்தால் எப்பேற்பட்ட பூஜையும் செய்துக்கலாம். இவ்வளோதான். ஹோமம் பண்ணுறது வேற, போற்றி சொல்றது வேற, விளக்கேத்துறது வேற, இப்படி நிறைய இருக்குது அதில். ஆனால் கடைசி பட்சமாக எளிமையாக சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று, தண்ணியும் பூவும். ஸோ இந்த காலத்தில் பூ விற்பனைக்கு இருக்குது, அப்போல்லாம் விற்பனை கிடையாது, தெரியுங்களா?
ஆமா. செடி பிரிச்சு.
பூக்கள்ன்றது எல்லா வீட்லேயுமே இருக்கும், எல்லா வீட்லேயுமே பூ பூத்திருக்கும், ஏதோ ஒரு பூ பூத்திருக்கும், அதை எடுத்துக்குவாங்க. தண்ணி வந்து இன்னைக்கு விற்கிறோம், அன்னைக்கு எல்லாம் ஃப்ரீ தான், எல்லா இடத்துலையுமே தண்ணி கிடைக்கும். தண்ணியும் இலவசமாக கிடைக்கக்கூடிய பூவையும் வச்சு செய்யறது தான் பூஜை. காசே கிடையாது அதுக்கு. இன்னைக்கு நம்ம விதவிதமாக பூ வாங்கிக்கிறோம், மாலை பூவுக்கெல்லாம் விலை அதிகமாக போயின்னு இருக்குன்றது வேற. அந்த காலத்தில் தொடங்கும் போது ரெண்டுமே இலவசமாக கிடைச்சிது. அதை வச்சு தான் பூஜை பண்ணு பூஜை பண்ணு பூஜை பண்ணினேன் அப்படின்னுவாங்க. தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க. இன்னைக்கும் வடநாடுகளில் தெருவுக்கு தெருவு சிவபெருமானுடைய சிலை வச்சுருப்பாங்க. சிவன் சிலை இருக்கும், ஏதோ சிலை இருக்கும், அங்கங்கே சிலை இருக்கும், ஆத்தங்கரை குளத்தங்கரை எல்லா இடத்துலையுமே சிலை இருக்கும். வருவாங்க, ரெண்டு பூ எடுத்து அங்கேயே போடுவாங்க. அந்த தண்ணியை, அந்த ஆற்றுல இருக்கிற தண்ணியை எடுத்து மொண்டு இப்படி ஊற்றிட்டு குண்டுட்டு போயினே இருப்பாங்க. அதான் பூஜை. நீ உட்காந்து மந்திரம் சொல்லணும், வேதங்கள்லாம் சொல்லணும், அதெல்லாம் சொல்லணும்.
ம்.
இருந்தால் சொல்லிக்கலாம், இல்லைன்னா அதெல்லாம் தேவைன்னு சொல்லலை.
ம்.
பூவும் ஜலமும் தண்ணீரும் இந்த ரெண்டும் எப்பேற்பட்ட கடவுளையும் அசைக்கலாம். இந்த ரெண்டை வச்சு இதுக்கு பேர் தான் பூஜை. அப்போது ஒரு பூஜைன்னா பூ பிரதானமாக இருக்கணும். அதுக்கு இந்த பூ தான் அந்த பூ தான் ஒரு வரைமுறை இங்கெல்லாம் உண்டு தமிழகத்தில். இந்த பூ இதுக்கு, இந்த பூ இதுக்கு, இந்த பூவெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கடவுளுக்குன்னா வாசனை பூக்களை மட்டுமே பயன்படுத்தணும்லாம் சொல்லுவாங்கல்ல. வடநாட்டில் மல்லிப்பூவை பார்க்கவே முடியாது, ரோஜா பூவை பார்க்கவே முடியாது.
ம்.
வாசனை கொடுக்கக்கூடிய பூக்களை வடநாட்டில் அதிகமாக பார்க்க முடியாது. இதுதான். ஆனால் அங்கே எப்படி பூஜை நடக்குது?
அது கரெக்ட்.
அங்கே எல்லா பெரிய பெரிய கோயில் இருக்குது. தமிழகத்தில் எவ்வளோ பெரிய கோயில்கள் இருக்குதோ அது அதே அளவுக்கு வடநாடுகள் பூரா கோயில் இருக்குது. எல்லா கோயில்லையும் சிவபெருமான், பெருமாள், லக்ஷ்மின்னு இருக்காங்கல்ல. யாரும் வேலை செய்யாமல் போயிட்டாங்க? எல்லாம் பவர்ஃபுல்லாக வேலை செய்கிறாங்கல்ல. என்ன பூவை பயன்படுத்தினாங்க? அங்கே இருக்கிறதெல்லாம் இந்த சாமந்தின்னு ஒரு சாமந்தி இருக்கும். இங்கேயாவது சாமந்தி மஞ்சள் மஞ்சேன்னு அழகாக இருக்குது. அங்கே மஞ்சளாக கூட இருக்காது. இந்த காவி கலரு இந்த கலர் மாதிரி இருக்கும், சிமெண்ட் கலர் மாதிரி தான் இருக்கும். அது ஒரு கலராகவே இருக்காது. அதுதான் அங்கே பூஜை. வடநாட்டில் அரசியல்வாதிகளுடைய ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மாலை போட்டு விடுவாங்க. அது என்ன மாலைன்னு பாருங்க, எல்லாரும் பூ போட்டு விடுறதுக்கு. அது ஒரு சாமந்தி, இந்த அதுக்கு என்னவோ பேர் அந்த சாமந்தி, அதை தான் போட்டு விடுவாங்க. அதுதான் கடவுளுக்கு. அங்கே எல்லாமே அப்படிதான். காசி கோயில்லையோ இல்லை மற்ற கோயிலுடைய வீடியோ எடுத்து பாருங்க, என்ன பூவை பயன்படுத்திட்டு இருக்காங்க. வாசனை பூன்லாம் கிடையாது. பூக்கள் கடவுளுக்கு உண்டானது. பூக்கள் கடவுளுக்காக படைக்கப்பட்டது. இதுதான். அதனால அதுல இதுதான் அதுதான் நல்ல பூ இருந்தால் இன்னும் கொஞ்சம் விசேஷம் தான். வாசனை திரவியமா வாசனை பூ இருந்தால் மல்லிப்பூவோ வாசனை பூ இருந்தால் நல்லது. இல்லைன்னா இருக்கிற பூ, பூ எல்லாமே புனிதம் தானே.
ம்.
அதுல என்ன இப்படி அப்படி எல்லாமே பூக்கள் அனைத்துமே புனிதம் தான்.
சூப்பர், சூப்பர்.
அதனால தான் அது புனிதம்னு சொல்கிறோம். அது எல்லாமே இயற்கையாக வந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இது. அதில் பாகுபாடுக்கே வேலை கிடையாது. சமீப நடுப்புல கூட ஒரு வீடியோவில் பேசி ரொம்ப ப்ராப்ளமாக போச்சு. ஒரு பூ இருக்குது, அற்புதமான பூ, ரொம்ப ரொம்ப நல்ல பூ. அந்த பூவுக்கு வந்து பூஜைக்காக அதை பறித்து ஒரு வீட்டில் கொஞ்சம் பூஜைக்காக வந்தேன். சாமி என்ன அது சுடுகாட்டு பூவை கொண்டு வந்துட்டீங்கன்றாங்க. எது சுடுகாட்டு பூ அப்படின்னு? இதுக்கு பேர் சுடுகாட்டு பூ. அதோடைய பேர் என்னன்னா நித்திய கல்யாணி. அந்த பூக்கு பேர் நித்திய கல்யாணி.
ம்.
அந்த பூவை போய் சுடுகாட்டு பூன்னு பேர் வச்சுட்டாங்க.
<chuckles>
அதுக்கு பின்னாடி பெரிய வரலாற்று கதைகள் இருக்குது. ஆனால் ஏன் அந்த பேர் வந்ததுன்றது உண்மை, அது அப்புறம். ஆனால் அதோடைய ஒரிஜினல் பேர் நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணினா எப்ப மல்லிப்பூக்கு கூட அப்படி ஒரு பேர் இல்லை பார். மல்லிப்பூ இவ்வளவுதான், மல்லி இவ்வளவுதான் இருக்கும். நித்திய கல்யாணினா, நான் கல்யாணினா மங்களம்னு பேரு. கல்யாணினா கல்யாணம், கல்யாணின்றது இல்லை, மங்களம். கல்யாணினா மங்களம். நித்தியம்னா நித்தம், நித்தம் தினம் அப்படின்றதுக்கு நித்தியன்னு பேரு. நித்திய கல்யாணம்னா தினம் மங்களமா இருக்கக்கூடிய ஒரு புஷ்பம் தான் அது. யாரு இறந்திருந்தாலும் அவங்க மேல ஒரே ஒரு நித்திய கல்யாணி பூ அப்படி மேல வச்சுட்டீங்கன்னா சொர்க்கம் தான் அவங்களுக்கு. என்ன பாவம் பண்ணியிருந்தாங்களும். அதெல்லாம் அது பெரிய கதை, நான் பின்னாடி சொல்றேன். அது ஏன் அந்த வரம் வாங்குச்சுன்றதெல்லாம் பின்னாடி இருக்கு. அல்ல பூக்கள் அப்படின்னா எல்லாமே புனிதம் தான். அதுல இதுதான் அதெல்லாம் கிடையாது. எல்லா சாமிக்கும் பூ வச்சு பூஜை பண்றது சிறப்பு. பூவால பூஜை பண்றதுக்கு பேர் தான் பூஜைன்னு பேரு.
அருமை, அருமை. இன்னொரு ஒரு சந்தேகம் குருஜி. சில பேர் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல வந்து இறந்தவங்களோட போட்டோ வந்து சாமிக்கு சரிக்கு சமமா வைப்பாங்க.
ம் ம்
ஆக்சுவலா இறந்தவங்க போட்டோ எந்த இடத்துல வைக்கணும்?
இல்லை, இறந்தவங்க சரிக்கு சமம்னா நான் தான் ஒன்று சொல்லிட்டேனே, அவங்களுடைய பார்வை தான் அதுல. கடவுள் பெரிய ஆளு, நம்ம அப்பா இறந்து போயிட்டாரு, அவரு கடவுளுக்கு ஈக்குவலா வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ண முடியாது.
நம்ம அம்மா இறந்து போயிட்டாங்க, அம்மா வந்து கடவுளுக்கு ஈக்குவலாக வைக்க அப்படிலாம் கிடையாது. கடவுள்ன்றது கடவுள் தான், இவங்களும் நமக்கு கடவுள் தானே. முருகப்பெருமானும் சிவபெருமானும் விஷ்ணு எல்லாரும் உலகத்துக்கே கடவுள், அம்மா அப்பா நமக்கு கடவுள் தான். அது அவங்களே தானே சொல்லியிருக்காங்க. அதனால இங்கே தான் வைக்கணும் அங்கே தான் வைக்கணும் இல்லை, அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்க வேண்டியதான். இதுதான் என்னுடைய கருத்து. ஆனால் இப்படி தான் வைக்கணும், அப்படி தான் வைக்கணும், அவங்களுக்கு கீழே தான் வைக்கணும். நம்ம என்ன கோயிலாக வைக்கிறோம், சிவபெருமான் சிலை பெருமாள் சிலைக்கு பக்கத்தில் இவங்களை எடுத்துன்னு வந்து வைக்கிறோமேன்றதுக்கு. அவங்கெல்லாம் சாமியெல்லாம் வச்சா கருவறைன்னு ஒன்று இருக்கும் ஆகம முறைப்படி.
ம்.
அது இது வீட்டு சாமி ரூமுன்னும் போது அதில் என்னென்ன பண்ணணுமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதில் நம்ம அப்பா அப்பான்றது ஒரு முக்கியம் தானே, ஒரு பிரதானம் தானே.
ஆமா.
அவங்க இல்லைன்னா நம்ம வரல, அதுக்காக அவங்கள மட்டம் தட்டவும் முடியாது. அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி இல்லை எனக்கு ஒரு ரூல்ஸ் படி ஒன்று சொல்லுங்க, எல்லாம் எப்படி ஃபோட்டோ வைக்கிறது சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தென் திசையில எல்லாம் இறந்த ஆத்மாக்கெல்லாம் தென் திசையில இருக்கிறதா சொல்லப்படுறது. அதனால தென் திசையில வச்சு ஃபோட்டோ மாட்டி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறது.
ஆக்சுவலா அது இறந்த ஆத்மாக்கள அந்த மாரி வச்சு வீட்ல வழிபாடு பண்றது வந்து நல்லதா?
இல்லை நல்லதுன்னு கிடையாது. இது வந்து எப்படின்னா நம்மளுடைய ஒரு பெரிய திருப்தி. இதுதான் திருப்தி. நான் தான் சொன்னீங்க, திருப்தி தான் அதெல்லாம். நான் தான் சொன்னேன், ஆன்மீகம்ங்கிறதே ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம் தானே. அவங்களுக்கு நல்லது தான். நான் ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுங்கன்றதை விட நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வருஷ வருஷம் அவங்களுக்கு கரெக்டாக திதி கொடுங்க, வருஷ வருஷம் கொடுங்க, மாதம் மாதம் அமாவாசைக்கு படையில போடுங்க, அந்த படையில யாருக்காவது அன்னதானமாக பண்ணுங்க, வருஷ வருஷம் திதி கொடுத்துட்டு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுங்க. இது ரொம்ப முக்கியம்னு சொல்லுவேன். நீ ஃபோட்டோ வச்சு கும்பிடு, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் இதை மாதிரி செய்யும்போது தான் அந்த ஆத்மாக்கே ஒரு சாந்தி கிடைக்கும். நம்மளே நிறைய வீட்டில் நான் கவனிச்சிருக்கிறேன், இன்னைக்கு எங்கள் மாமியார் இறந்த நாளுன்னு சொல்லிவிட்டு ஒரு புடவை எடுத்து வச்சு கும்பிட்டுக்கின்னு அந்த புடவை அவங்களே கட்டிக்குவாங்க.
ம்.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே புடவை எடுத்துன்னு வருவாங்க. முதல்ல அதுதான் விஷயம்.
<laughs>
அதில் தனக்கு பிடிச்ச கலர்லேயே கொண்டாந்து தனக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துன்னு வந்து வச்சு கும்பிட்டுட்டு அவங்களுக்கு, ஏன்னா அவங்க கட்டிக்க போகிறாங்க, தான் இறந்து போயிட்டாங்களே, வச்சு நம்ம கட்டிக்கிறது. அப்படி பண்ணுறதுனால பலனே கிடையாது. இறந்தவங்களுக்கு வச்சு கும்பிடுற அந்த வஸ்திரம் துணி இருக்கு இல்லையா, அந்த துணியை நம்ம கட்டக்கூடாது.
ம்.
யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கணும். மூன்றாவது மனிதர்கள், நம்ம சொந்தக்காரங்க, நம்ம அது மாதிரி இருக்கக்கூடாது. யாருக்காவது கொடுத்து அவங்க கட்டினாதான் ஆத்மசாந்தி. நீ கட்டுறதுனால இல்லை, அது தெரியல. இது மாதிரி பண்ணாதான் அந்த இறந்த ஆத்மாக்கே ஒரு திருப்தி இருக்கும்.
மிக சிறப்பு குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.